அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நானும் உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறேன் என்னென்னு சொன்னால், முடக்கத்தான் உற்பத்தி ஆகியிருக்கிறது. பாருங்கள் எப்படின்னு சொல்லி, மஷாலான்னு சொல்லி அந்த மாதிரி முடக்கத்தான் வந்திருக்கிறது. அதனுடைய இதிலிருந்து பாருங்கள், சிலது வெயிலுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். மஷாலான் எப்படின்னு பாருங்கள், சிவரோட சேர்ந்த மாதிரி. இப்படி போகுது இந்த முடக்கத்தான். நான் நாட்டில் அது தனியாக ஒழும்பினது. பெருசாக தண்ணியும் ஊற்று போடுறேன். மழை தான் எதிர்பார்த்து நடந்திருக்கு. பாருங்கள் எப்படிங்க மஷாலான் பாருங்க, அப்படி நல்ல நெடிசாக வளர்ந்து போகுது. அதை வெட்டி கொடுக்குறான்னு பார்த்தா ஒருத்தரும் கேட்க மாதிரி இல்லை. டேய் 2-3 நாளாக வெட்டி கொடுக்கணும் ஆட்களுக்கு. பார்ப்போம், சதக்கா தானே இன்ஷா அல்லாஹ். இது உடம்புக்கு நல்லது. முடக்கு வாதங்கள் வந்தால் நல்ல சாமான். பாருங்கள் எப்படி போகுதுண்டு சாந்தியான. அல்லாஹ் நாம் நினைக்காம தருவான், நினைச்சும் தருவான். அவனுடைய குதிரத்து வல்லமைக்கு எந்த இதுவும் இல்லை. பார்த்தீங்களா எப்படி கண்டுபிடி. பிடிச்சிருந்தா Subscribe செய்யுங்க, Like செய்யுங்க, ஷேர் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. என்னோடய நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.